குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். லேட் ஆயிடுச்சு. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வந்து ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைக்கி வந்து துவாதசி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம், மத்திய மத்ஸ்ய ஜெயந்தி. அதாவது மச்ச அவதார், விஷ்ணு பகவான் வந்து மச்ச அவதாரம் எடுத்த இந்த நாள். வேதங்களை காக்க ஒரு அசுரன் வந்து வேதங்களை எடுத்துக்கொண்டு அவர் வந்து கடலுக்கு அடியில் போய் வச்சு கடலுக்கு அடியில் கொண்டு போகிறாரு. அப்புறம் பசி தாங்க முடியாமல் சாப்பிட்ற அப்படியே அந்த மொ மோனகாசுரன்ற அசுரன். அப்போ வந்து விஷ்ணு பகவான் போய் அப்போ அவனுக்கு அப்போ பசி அடங்கலாம், மறுபடியும் மச்ச அவதாரத்தில் அவர் போகின்றார். இது நமக்கு ஏற்ற உணவுன்னு அந்த அந்த சாப்பிட இது பண்ணும்பொழுது அந்த தன்னோட விஷ்ணு பகவான் வந்து தன்னோட கோரை பற்களோடு அவனோட உடலை பிளந்து வயிற்றில் இருக்கும் அந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார். அன் இன்று அந்த மச்ச அவதார தினம். வேதங்களை காக்க விஷ்ணு பகவான் எடுத்த ஒரு ஜெயந்தி பிரதோஷம். மதுரை இன்று வந்து தென்னை மா பலா வைக்க நன்று. சூரிய உதயம் வந்து ஆறு ஐம்பத்தி ஆறு, மேஷ நாளிகை ரெண்டு நாற்பத்தி எட்டு, திரையோதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் ஒன்று, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன். அமைதியை விட மேலான ஆனந்தம் வேறொன்றும் இல்லை. அதே மாதிரி நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் ஒன்பதரை டு பத்தரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டு டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை. சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க. இன்றைக்கு வந்து கௌர இன்றைய கிரக நிலவரம்: மேஷ மேஷம் வெற்றி, ரிஷபம் பயம், ஜாக்கிரதையாக இருங்க. மிதுனம் கவலை, கடகம் ஆதாயம், சிம்மம் நோய், கன்னி பீடை, துலாம் மகிழ்ச்சி, விருச்சிகம் நன்மை, தனுசு அமைதி, மகரம் தாமதம், ரிஷபம் புகழ், மீனம் தடங்கல். இன்னைக்கு வந்து மச்ச அவதாரம் விஷ்ணு. நாளை வந்து அமாவாசை வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஞாயிற்றுக்கிழமை. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? இந்த பேப்பர் வேறு ரொம்ப லேசாக இருக்கு. இருபத்தி ஆறு நாளைக்கு வந்து மாத சிவராத்திரி. இன்னைக்கு வந்து என்ன ஒரு இதுன்னே தெரில. நம்மளுடைய இந்திய நாடே ஒரு கொந்தளிப்புலையும் பதற்றமாகவும் இருக்குது. எல்லாருமே தூங்காமல் பகல்காம் ஒரு தீவிரவாதிகளோட தாக்குனால நம்மளோட இந்திய திருநாடே எல்லையிலேருந்து எல்லாம் பதட்டமாக இருக்குது. உலக நாடுகள் ஆதரவு கொடுத்துட்ருக்கு. இருந்தாலும் நம்மளுடைய அந்த பதட்டம் எல்லையிலே வீரர்கள் முப்படை வீரர்களும் பதட்டமாக ராவு பகலாக அப்படியே தூங்காமல் அங்கே கண் விழிச்சிட்ருக்காங்க. நம்மளுடைய தலைவர்கள் பாரத பிரதமர்லேருந்து அத்தனை பேருமே எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து மிகுந்த வேதனைக்குள்ளாகி நமக்கே தூங்காமல் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் அதை பற்றிய சிந்தனைகள் தான் இன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பிரதோஷம், மத்யஸ்ய ஜெயந்தி, பைத்ரி ஸ்ரா ஸ்ரார்த்தம். இன்னைக்கு அதுதான் அந்த மச்ச அவதாரம் எடுத்த அந்த ஒரு நாள். அதனால் வந்து இதை நம்ம கை வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்பு சரியில்லாதது கை வலிக்குது. குளிச்சுட்டு இது பண்ணிட்டோம். அதனால் என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. நமது பாரத தாய் திருநாட்டை நாம் காப்போம். நமது பாரத பிரதமர் மோடி ஜி அவர்களையும் நாம் காப்போம். மரியாதைக்குரிய மதிப்பிற்குரிய நமது மோடிஜி பிரதமர் அவர்களையும் காப்போம். நமது தாய் திருநாடு அப்படியே அந்த பகல்காமில் வந்து அந்த கணவரை கல்யாணம் ஆகி ஆறு நாள் தான் ஆகுது, அவங்க வந்து சுட்டுடுறாங்க. அப்படியே நெஞ்சு மேலே கை வச்சுக்கிட்டு அப்படியே இப்போ க்ளோஸ்அப்பில் அந்த படத்தை பார்த்தோம், அப்படியே நெஞ்சே பதறுது. ஆறு நாள்லேயே தன்னுடைய கணவரை பறி கொடுத்துட்டாங்கன்றது இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாத வாதிகளை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு மனசு ரொம்ப இதாகிட்டு. முப்படை வீரர்களும் தலைவர்களும் அங்கே முப்படை அங்கெல்லாம் ராவு பகலாக தூங்காமல் நமது பாரத தாய் திருநாட்டை அங்கே காப்பாற்ற போரை போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லையில் பதற்றமாக இருக்குது. அங்கேயும் துப்பாக்கி சூடு நடந்துக்கிட்டு இருக்குது. ஹரியானா அந்த நக்சல் இந்த இதெல்லாம். அதனால் மனசெல்லாம் ரொம்ப வேதனையாகவும் மனசு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த ஒரு இதுலேயே தான் இருக்கமே தவிர ஒரு மனசு வந்து ஒரு நிலை கொள்ளலை. நாம் வந்து அதனால் இந்த ஒரு என்றைக்குமே ஒரு தீவிரவாதத்துக்கு நாம் ஆதரவு கொடுக்கக்கூடாது. தீவிரவாதிகளை தான் நம்ம வந்து கண் வச்சு இது பண்ணணும். நல்லவர்களை நாம் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அந்த மாதிரியான ஒரு குணங்களை கொண்டவர்களை தான் நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். நல்லவங்களும் இருக்காங்க, நம்ம அவங்களையெல்லாம் நம்ம சொல்லலை. என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரே பதட்டமாக இருக்குது. அனைத்து தலைவர்களும் இந்தியாவே தூங்காமல், அதே மாதிரி உலக நாடுகள் அனைத்தும் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து அதனால் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குதே தவிர நமக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இல்லை. அதனால் நாம் எதை பற்றியுமே சிந்திக்க முடியவில்லை, எதை பற்றியும் பேச முடியவில்லை. இந்த வெயில் நேரத்தில் சாப்பிடக்கூட முடியல, உடம்பு ரொம்ப இளைச்சி போச்சு. தண்ணி தான் கொடுக்குறோம். அப்புறம் இந்த ஒரு டென்ஷன் கவலை, அப்படியே பொழுதுக்கும் நியூஸு எதை தொ திறந்தாலும் அதுதான். அதனால் அந்த வேதனையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். ஒரே பதட்டமாகவும் இருக்குது. இந்திய நமது தாய் திருநாட்டை காப்போம், நமது பாரத பிரதமரை காப்போம். அவங்கெல்லாம் மனசில் வஞ்சம் வச்சு ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற அந்த ஒரு கவலை தான் எனக்கு இருக்குது. நமது அதனால் நாம் வெயில் எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. பால், தயிர், மோர் இதை குடிங்க. தண்ணி தான் குடிச்சிட்டே இருக்கோம், வேறு சாப்பிடக்கூட முடியல. அதனால் நமது என்ன சொல்கிறது, அதெல்லாம் அப்படியே நம்ம இராணுவ வீரர்களும் முப்படை வீரர்களும் அப்படியே சோறு தண்ணி அப்படியே அங்கே தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. அத்தனை தலைவர்களும் அப்படியே பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதிரடி உத்தரவு, அந்தான ஒன்று வருது, இந்தான ஒன்று வருது. அந்த ஒரு பதட்ட சூழ்நிலையிலேயே இருக்கிறோம். அதனால் அவர்களும் நமக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதனால் இன்று நாம் அந்த ஒரு இதற்கு நாம் நமது பாரத தாய் திருநாட்டையே நினைத்து கொண்டு இருப்போம். வெற்றி நிச்சயம். ஆன்மீகம் என்ற ஒரு இது மச்ச அவதாரத்தை எடுத்து எப்படி நமது வேதத்தை மீட்டு கொண்டு வந்தாரோ வே நமது விஷ்ணு பகவான், அதை போல தீயவர்கள் அழிய வேண்டும், தீவிரவாதிகள் ஒழிய வேண்டும் என்று நாம் அதே மாதிரி நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக நமது பாரத தாயினை காப்போம், பாரத நமது பிரதமரை நாம் காப்போம். நம்ம அந்த ஒரு இதில் தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு பதட்டமான ஒரு இதுலேயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு இதுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து அந்த ஒரு நான் நினைவையே நாம் நினைத்து கொண்டிருப்போம். வெற்றி நிச்சயம். ஆண்டவன் எப்படி நியாயத்தின் பக்கம் இருப்பார்னு நமக்கு தெரியும். அந்த இதை வந்து நம்ம இது பண்ணுவோம். மனசில் ஒரு இதாகவே இருக்குங்க எல்லாருக்குமே. அதுதான், எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே. நீங்களும் அந்த இதில் தான் இருப்பீங்க. அதனால் அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு மதிப்பு கொடுத்து நாம் அனைவரும் இந்த ஒரு நினைவில் இருப்போம். நமது தாய் திருநாட்டில் நமது அத்தனை அன்பு சகோதரர்களுக்கும், இராணுவ வீரர்களுக்கும், முப்படை வீரர்களுக்கும், முப்படை தளபதிகளுக்கும், நமது அரசியல் ஆலோசனை அத்தனை இது நடந்து அவர்கள் அத்தனை பேருக்கும் நமது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ராயல் சல்யூட், வீர வணக்கம் அவர்களுக்கெல்லாம். நாம் அவங்க கூட தான் நம்ம இருக்கோம். இந்திய மக்கள்ன்று நாம் நிச்சயமாக இருப்போம், இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது அன்பு சகோதர சகோதரிகள் அனைவரும், இந்திய அன்பு சகோதரர்கள், இந்த ஒரு கடுமையான ஒரு நேரத்தில் இறந்தவர்களுக்கும் நமது அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். இறந்தவர்களுக்கும் இனி இது போல் நடக்கக்கூடாது என்று இறைவனை நாம் மனமாற பிரார்த்தனை செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.